இப்பொழுது பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளராக, இன்றைய தினசரி வாழ்க்கை என்பது நீங்க என்ன சொன்னாலும் சரிங்க, நம்ம வாழ்ற பொறுத்தா இருக்கு. அன்பு வந்து ஒரு வழி பாதை இல்லை. அன்பு செலுத்துங்கள், அன்பு கிடைக்கும். பாராட்டுங்கள், பாராட்டு பெறுவீர்கள். அது இல்லாம வெறும் திண்டாட்டம் திண்டாட்டம்னா எனக்கு அவன் போனே பண்ணலன்றீங்களே, நீ ஏன் போன் பண்ணல அவனுக்கு? அது சொல்லி பாருங்க. ஒரு மாசமா போன் பண்ணல அவன் எனக்கு, என்ன அவன் பாசமா இருக்கான், நீ எத்தனை தடவை பண்ண? அப்படி சொல்லுங்கள், கொண்டாட்டமா இருக்கும் என்று அன்னலட்சுமி பேசுங்கம்மா.
சே, இவ்வளவு ஒரு நல்ல மனம் உள்ள எங்க முத்து சாருக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டுங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த நடுவர் அவர்களையும் அற்புதமான பேச்சாளர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்ந்து, பட்டிமன்றத்தில் கடைக்குட்டி சிங்கத்தின் பேச்சை கேட்டுவிட்டு தான் நாங்கள் சாப்பிடவே செல்வோம் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான nellai ரசிக பெருமக்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பாசமுள்ள மலர்னா அது முல்லை, பாசமுள்ள மலர்னா அது முல்லை, பாசமான மக்கள் வாழக்கூடிய ஒரே எல்லை அதுதான் நம் nellai என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மக்களுக்கு மத்தியில வாழ்க்கையை வந்து நாங்க கொண்டாட்டம்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்கோம்.
அது ம் ம்
நடுவர் அவர்களே, வந்ததுல இருந்து லட்சுமி நாராயணன் உங்கள்கிட்ட ஆயிரம் கேள்வி கேட்டாரு. அதுக்கு நீங்க ஐயாயிரத்தி ஐநூறு பதில் சொல்லியிருக்கீங்க. ஆனா சம்பளத்தை அவருக்கு நீங்க முழுசா கொடுக்குறீங்க.
ம்
பட் நாங்க ரெண்டு பேரும் அணிலையும் பொருத்தோம், பேருலையும் பொருத்தோம், ஊருலையும் பொருத்தோம். ஏன் தெரியுமா? இவங்க tirunelveli, நான் திருச்சி. ரெண்டு ஊருமே மரியாதையான ஊரு, திருன்னு ஆரம்பிக்கும். நடுவர் அவர்களே, அந்த ரெண்டு பேர் எங்கேருந்து வந்து வந்தாங்க, எங்கேருந்து புடிச்சீங்கன்னு நான் கேட்கிறேன்.
அது என்ன கோழி குஞ்சாம்மா நான் பிடிச்சிட்டு வர்றதுக்கு? எவ்வளோ ஒரு பேச்சாளர் வருஷம் வருஷமா பேசுறவங்களை போய் எங்க பிடிச்சிங்க?
நாங்க கொண்டாட்டம்னு பேச வந்த ரெண்டு பேர் தான் உங்களுக்காக கவிதை சொல்லுவோம், உங்களை பாராட்டுவோம்.
ம்
நாங்க உங்களுக்கு உண்மையை சொல்லக்கூடிய ஒரே நல்ல உள்ளம் படைத்த ரெண்டு பேச்சாளருக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. பெண்கள் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டோம். அதுல என்ன மாதிரி சிவப்பா கலரா இருக்க பிள்ளைங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க.
ம்
உங்களை வாழ்த்தி வர்ணிச்சு ஏன் தெரியுமா?
ஏன்?
நாங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டோம்னு சொன்னோம். தன்னுடைய பிறந்த நாளில் அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய அத்தனை ஏழை பெண்களுக்கும் இலவசமாக புடவை எடுத்து கொடுத்து தீபாவளியையே அற்புதமாக வரவேற்ற ஒரு சிறந்த மனிதர் தான் இங்க நடுவரா உட்கார்ந்திருக்கார். தானும் மகிழ்ந்த அடுத்தவர்களை மகிழ்விக்க வைக்கணும், அதுதான் எங்க அணி.
ம்
உங்களை வாழ்த்தி வந்துச்சு நாலு வரி சொல்றேன் பாருங்க. நீங்களும் நானும் பார்க்கறதுக்கு குள்ளம்.
ரொம்ப நன்றிமா, வந்து உட்கார். உன்னை இத்தனை மைல் அப்பால் கூட்டு வந்ததுக்கு என்னை ரொம்ப புகழ்ச்சி.
எனக்கு எதுவுமே ஃபர்ஸ்ட் லைன் சொன்னாதான் ஞாபகம் வரும் சார்.
ஆ
நீங்களும் நானும் பார்க்கறதுக்கு குள்ளம்,
இப்போ எதுக்கு நீ க்ளோஸ் வைக்கிறீங்க? க்ளோஸ் வைக்கிற நேரமா வைக்காதீங்க.
நீங்களும் நானும் பார்க்கறதுக்கு குள்ளம், உங்களுக்கு இருக்குது நல்ல உள்ளம்.
சே போதும், முதல்ல செருப்பால் அடிச்சுட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பேன்.
உங்களுடைய பேச்சு ஒவ்வொன்றும் நகைச்சுவை அச்சு வெள்ளம், அது nellai மக்களோட கைத்தட்டே சொல்லும்.
ஆ
நடுவர்களே, வாழ்க்கையே சந்தோஷமா அனுபவிக்கிறவர்களுக்கு மத்தியில வாழ்க்கை திண்டாட்டம், வாழ்க்கை திண்டாட்டம். இவர் வந்து ஆயிரம் கேள்வி கேட்டார்ல, முதல்ல எங்க பழனி என்ன சொன்னார்ல, இது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா, எப்படிப்பட்ட மண் தெரியுமா?
ம்
நான் கும்பகோணத்துல இதே மாதிரி மண்டபத்துல பேசும்போது ஒருத்தருமே கைத்தட்டல சிரிக்கவும் இல்லை சார்.
ம் ஏன்
மைக் ரொம்ப சவுண்டா வச்சிருக்காங்களா, நான் பேசுற பேச்சு புரியலையா, இல்ல வேகமா பேசுறதுனால யார் கைத்தட்டலையான்னு கேட்டேன். அதுக்கு ஆர்கனைசர் சொன்னாரு, மேடம் நீங்க கவலையே படாதீங்க. ஏன் தெரியுமா இங்க யாரு கைத்தட்ட உள்ள சிரிக்க உள்ள, ஏன்னா இந்த மண்டபம் தியான மண்டபம், அதனால எல்லாரும் அமைதியா தான் இருப்பாங்க. நீங்க பாட்டுல வந்ததுக்கு பேசிட்டு கைத்தட்ட வாங்கிட்டு போயிட்டே இருங்கன்னாங்க. ஆனா இது எப்படி தெரியுமா,
ஒவ்வொரு ஆளுக்கும் அப்படி. ம்
இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது இஎம்ஐ, பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது இஎம்ஐ, தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அதுதான் பிஎன்ஐன்னு நம்பிக்கையோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து வாழ்க்கை திண்டாட்டம், வாழ்க்கை திண்டாட்டம். இதுல ஹஸ்பண்டுக்கு வேற ஆயிரம் விளக்கம். முதல்ல பேசுன எங்க அண்ணன் என்ன சொன்னாரு, பொண்டாட்டிய சுடுகாட்டுக்காளின்னு சொன்னதுக்கு ஐநூறு ரூபாய் போட்டாராம். அந்த சுடுகாட்டுக்காளின்னு சொன்னது யார் தெரியுமா?
யாரு?
இப்ப நிரூபிக்கிறேன் பாருங்க.
ஆ
நைட்டு ஒரு மணிக்கு அவங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னது யார் தெரியுமா?
யாரு?
ஜக்கம்மா பாரு சொல்லுறங்கேளு, காரியம் ஒண்ணு நடக்குது இங்க. ஐயா கை ஓட்ட, நடுவர் கை ஓட்ட, அம்மா கை தாராளம், கவலைப்படாததாய், தாயத்து ஒண்ணு நானும் தாரேன், தலையில கட்டாத, கழுத்துல கட்டாத, கையில கட்டாத, பழனி என்ன நீ வயித்துல கட்டாத, சைஸ் பத்தாது, தொடையில கட்டாத, கால்ல கட்டாத, கணுக்கால கட்டாத, தலையை சுத்தி நீயும் தூக்கி போட்டுரு, வெடக்கோழி ரெண்டு, பட்டு துணி ஒண்ணு, ரெண்டாயிரம் ரூபாய் தாளு செல்லாது தாயி, அவசரப்பட்டு சொல்லிட்டேன், ஐநூறு ரூபாய் தொட்டு தாளு கேட்கறது நான் இல்ல, ஜக்கம்மா காளி சுடுகாட்டு காளி.
கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க, இன்னைக்கு ஒரு பேச்சாளர் கிடைக்கலன்னு குடுகுடுப்புக்காரி ஒருத்தர் கூட்டு வந்துட்டு.
நடுவர்களே, வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கணும்.
ஆ
பெண்கள் யாராவது குடும்பத்தை பாத்துக்கிறாங்களா? குடும்பத்தை பாத்துக்கிறா. ஹஸ்பண்டுக்கு ஆயிரம் விளக்க சொன்னீங்கல்ல, ஒய்ஃபுக்கு நான் விளக்க சொல்லட்டுங்களா?
ஆ
டபிள்யூ ஃபார் வண்டர்ஃபுல், கை தட்டுங்க. I for intelligent, F for family, E for எப்பவுமே என்டர்டைனிங்கா குடும்பத்தை வச்சிருக்கக்கூடிய எங்க பெண்களால தான் குடும்பமே நல்லா இருக்கு, வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம்.
போயா நீ. ம்
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், சண்டை வரணும்னா அதுக்கு பேர் குடும்பமே இல்ல. டையடிச்ச மண்டைய புருஷன் பொண்டாட்டி சண்டையே நிலையானதா சரித்திரமே இல்லை நடுவர்களே. என் வீட்டுக்காரெல்லாம் காலைல எந்திரிச்சோன்னே என் முகத்துலதான் முழிப்பாரு,
அவரை பிடிச்ச கட்ட நேரம்.
என் முகத்துலதான் முழிப்பாரு.
ம்
நீங்க ஏன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு சொல்றேன் தெரியுங்களா?
அதோட அவர் மூணு நாள் முழிக்க முடியாது, கண்ணில் பட்டார்னு ஒரு இது மாதிரி அடிச்சு அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருப்பார்.
நடுவர்
என்ன
இங்க பாருங்க, லட்சுமி நாராயணன் வந்து எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, எனக்கு கல்யாணமே ஆகல, இப்படி பேசியே கொண்டினா உனக்கு எப்படி கல்யாணம் ஆகும் நான் கேக்குறேன்.
இதுல என்ன கொடுமைன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன ஆகல. சாரி சாரி கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் ஆர்வ கோளாறுல பேசிட்டேன்.
அப்புறம் உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சா உன் மனைவி கிட்ட உட்கார்ந்து எல்லா கேள்விக்கும் முத்து சாட்டை கேட்கிற மாதிரி கேள்வியை கட்டியே கொண்டினா அந்த பொண்ணு அடுத்த நாளே ஓடி போயிருவான். என்ன லட்சுமி நாராயண மாதிரி இளைஞர்கள்லாம் வாழ்க்கையில நினைக்கிறது என்ன தெரியுங்களா? வாழ்க்கைன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? அம்பானி மாதிரி லைஃப் இல்லாட்டியும் பரவாயில்ல, அன்னலட்சுமி மாதிரி ஒய்ஃப் இருந்தா போதும் நினைக்கிறது. கை தட்டுங்க, எனக்கு இது போதும், சம்பளமே வேணாம்.
அப்படி ஒரு லைஃபே தேவையில்லைன்ட்டு போயிடுவாங்க.
நடுவர் அவர்களே, பெண்களால என்ன இருக்கு குடும்பத்துல? குடும்பத்துல உண்மையை சொல்லட்டுமா? இப்போ உங்க வீட்டுல வேலைக்காரமா இருக்காங்க, வேலைக்காரமா வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஆமா, இல்ல வேலைக்காரர் தான் இருக்கார், அது நான் தான்.
வேலைக்காரர் இருக்கார்ல, சரி, எங்க பழனி அண்ணன் வீட்டுல வேலைக்காரமா இருக்காங்கல்ல, மாசம் எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க?
ஆ
பத்தாயிரம் ரூபாய். நல்ல மனசு எங்க பழனி எனக்கு கைத்தட்டு கொடுங்கக்கா. தன் சம்பளத்துல பாதி சம்பளத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மனசு.
ஆமா, மாசம் பத்தாயிரம் ரூபா இருக்கிற டெய்லி இரநூறுவா பிடிச்சிக்கிடுவாரு.
மாசத்துல வெறும் வீடு கூட்டி உங்களுக்கு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போற அந்த அம்மாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்களே. எங்க பெண்கள் என்னைக்கு மூணு முடிச்சு போட்டு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வலது காலை எடுத்து வச்சு வரமோ அன்னையில இருந்து மூஞ்ச கழுவுறோமோ இல்லையோ, காலையில எந்திரிச்சு பாத்திரத்தை விளக்கி பல்ல விளக்கி வீட்டை கூட்டி வாச கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு இட்லி தோசை சுட்டு வச்சு சட்னி சாம்பார் வகை வகையா செஞ்சு வச்சு பிள்ளைக்கு ஊட்டி விட்டு புருஷனுக்கு கட்டி கொடுத்து புலம்பு புலம்புல புலம்பி நாங்களும் வேலைக்கு கிளம்பி மத்தியானம் சாப்பாடு சாம்பார் கூட்டு பொரியல் அவியல் ரசம் அப்பளம்னு அத்தனையும் செஞ்சு வச்சு மலை மாதிரி குமிஞ்சிருக்க துணியை பூரா அடிச்சு வச்சு காய வச்சு மடிச்சு வச்சு மறுபடியும் பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்துல கூட்டு வந்து வீட்டு பாடத்தை சொல்லி கொடுத்து ஸ்நாக்ஸ் காஃபி டீ அத்தனையும் செஞ்சு கொடுத்து யூனிஃபார்மை கையோட கையா துவைச்சு போட்டு கொஞ்ச நேரம் அக்கடான உட்காரலான்னு போனா என்ன கட்டின ஏழரை சரியா ஏழரைக்கு உள்ள வரும். மாமா உனக்கு இட்லியா தோசையா சட்னியா சாம்பார பழைய குருமாவான்னு அத்தனையும் கேட்டு வகை வகையா செஞ்சு வச்சு டிவியை கையோட கையா போட்டு காதோரமா ரெண்டே ரெண்டு சீரியலை கரண்ட் பில்லு வேஸ்ட் ஆக கூடாதுன்னு அந்த சீரியலே நாங்க கண்ணோட கண்ணா பார்த்துட்டு கையோட கையா பாத்திரத்தை விளக்கி வச்சு அடுத்த நாள் காலையில பால்காரே பால் ஊத்துறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு இன்னைக்கு என்ன சமைக்கலான்னு நினைக்கக்கூடிய எங்க பெண்களுடைய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய வேலைகளை நீங்க கணக்கு போட்டீங்கன்னா
இதுக்கெல்லாம் தண்ணி குடிக்கணும், ஊரணிலே போய் குடிக்கணும். இதெல்லாம் வந்து கனவுல செய்வாங்க.
கணக்கே பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய வேலைக்கார பெண்களுக்காக நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டணும். அந்த மனைவி இருக்கிறனால தான் நீங்க எல்லாம் மிஸ்டர் நடுவர், மிஸ்டர் பழனி.
இல்லைன்னா ம்
உனக்கு
ச என்ன அவருக்கு என்ன எல்லாமே நெகட்டிவ், உனக்கு அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அப்புறம் இப்படி ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்லைன்னு புலம்புனா அந்த ரெண்டு பேரும் யார் தெரியுமா? கை நிறைய காசு வச்சிருந்தாலும் நடு ரோட்ல நின்னுகிட்டு ஒண்ணுமே புரியல உலகத்துல, அது அந்த அணி. பட் நாங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா?
ஆனா இந்த ரியாக்ஷன்லாம் ஒரிஜினலா பார்த்தா உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே மேடம்.
என்ன இதுக்கு போய் இப்படி கை தட்டுறியா? இவ்வளவு மேக்கப் போட்டுமா உண்மை தெரியுது?
அவர் தானே அஞ்சு ரூபா போட்டதே சொல்ற உனக்கு.
ஆமாவா?
அப்புறம் அடையாளம் தெரியும் எப்படி இருக்கும்? இப்ப இப்ப வந்தோன்னே கீழே ஸ்டேஜ் விட்டு வந்தோன்னு கேட்பாரு, மேடம் அன்னைக்கு தான் கொஞ்சம் தான் இருந்தீங்க கொடுத்தேன், இப்ப பேச்சலாயிட்டீங்க, அது திருப்பி கொடுங்க மேடம்.
அது வேற அது வேற காஸ்டியூம் சார். ஆனா நல்ல ஞாபக சக்தி உங்களுக்கு உண்மையிலேயே. ஒண்ணுமே புரியல உலகத்துலன்னு புலம்புனா அது அந்த அணி. எங்களுக்காக கை தட்டி வரவேற்கக்கூடிய அணியெல்லாம் எப்படிப்பட்ட அணி தெரியுமா? என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன், எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆளுறேன். ஏ ரக்கித்த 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 ஓ ரக்கித்த அக்கா கை தட்டுக்கா. ஏக்கா தாட்டு கட்டா ஏ தாட்டு தாட்டு. கடைசி போச்சு அந்த நிலைமையை பத்தியா நடுவர் அவர்களே? என் அழகுக்கு மயங்கி யார் விசில் அடிச்சது?
ஏம்மா அது ஏதோ காக்கா கத்திட்டு போகுதுமா, என்ன நீ உன்னோட பூரா அப்படியே பாராட்டுக்கு ஏங்குறாங்க.
பாருங்க, அடுத்த விசில் வருது பாருங்க.
ம்
இந்த குயிலின் குரலுக்கு மயங்கி யார் விசில் அடிச்சது? அடாடாடாடாடா,
ம் பேச்சை கேட்டு அங்கே ஒரு மயங்கவே விட்டு கிடக்காரு. ம்
நடுவர்களே, எப்ப
இது வந்து நிறுத்துன்றதுக்காக.
ஆஹா, எனக்கு சந்தோஷமா இருக்கு சார்.
ம்
இப்போ ஒரு சீக்கிரத்தை சொல்லான் இருக்கேன் சார்.
ரொம்ப ரொம்ப சிரிச்சு பல்ச்சட்டை கீழே விட்டுறாங்க.
புஷ்பா ஒன்னு புஷ்பா டூல யாரு ஹீரோயின் தெரியுமா?
யாரு?
ராஷ்மிகா மந்தனா நடிச்சாங்க.
ஆ
இடுப்பு ஆட்டி ஆட்டி நடிச்சாங்க. இப்ப அந்த டைரக்டர் வந்து புஷ்பா த்ரீன்னு படம் எடுக்க போறாரு.
ஆ
ராஷ்மிகா மந்தனா ஹீரோயினா இல்ல, அடுத்த புஷ்பா த்ரீல அன்னலட்சுமி தான் ஹீரோயின். அப்ப எவ்வளவு விசில் அடிப்பீங்க நீங்க? அப்பா tirunelveli தான் முதல் ரிலீஸே.
அப்போதுக்கு நாங்கள் விசில் அடிக்கிறோம், நாங்கள் ஒரு தூக்குள்ள தொங்கிக்கிட்டு இருப்போம்.
என்ன நடுவர்களே இப்படி சொல்லிட்டீங்க? நீங்களே உங்களை நம்பி நாங்க வரமே.
ம்
நடுவர் அவர்களே, உண்மையிலேயே பெண்கள் நாங்க கணவனை, பெண்களுக்கு ஒரு உஷாரான ஒரு விஷயத்த சொல்றேன்க்கா. எப்பொழுதுமே உங்களை தாலி கட்டின கணவன் உங்களை பார்த்து செல்லம், என் பட்டு, என் தங்கம், என் குட்டிமா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷமா நம்ம கிட்ட இருக்கான்னு நினைக்காதீங்க. வேற பக்கம் எங்கேயோ ரீல் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த அக்கா கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? பாக்கியலட்சுமி கோபி மாதிரி வந்து வாச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படிதானாக்கா? அப்படி இருந்தாலும் சார், புத்திசாலியான பெண்கள் நானும் அன்னபாரதியும் குடும்பத்தை அப்படி கட்டுக்கோப்பா நடத்துவோம். உண்மையிலே சொல்றேன். இப்ப நீங்க எல்லாம் உங்க மனைவி பேச்ச கேட்பீங்களா?
ம்
மனைவி பேச்ச கேட்கிறேன்னு சொல்ற ஆண்கள் கை தூக்குங்க பாப்போம். சூப்பர்ண்ணே, சிறந்த கணவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான விருது உங்களுக்குண்ணே, ரெண்டாவது விருது உங்களுக்குண்ணே, சூப்பர்ண்ணே.
ஏன்னா இப்ப வீடியோ அங்கிட்டு திருப்புங்க, எல்லாரும் தூக்குவாங்க. ஏன்னா வீடியோல பார்த்துருவாங்க. ம்
உண்மையிலேயே என் வீட்டுக்காரலாம் நான் என்ன பேசினாலும் கேட்பாரு சார்.
பாவம்.
பட்டிமன்றத்தை பேசினாலும் கேட்பாரு, டிவியில பேசினாலும் பாப்பாரு. இப்ப நீங்க எல்லாம் மனைவி பேச்ச கேட்கறீங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரியாது.
பட்டி பட்டி மனசுல பேசுனா கேட்பாரு, ஏன் இப்படி பேசுறேன்னு கேட்பாரு.
நடுவர் ஆஹா, உண்மையிலேயே இப்ப வீட்டுல உட்கார்ந்து செல்போன் பார்த்துட்டே இருந்தாரு வச்சுக்கோங்களேன், நான் பேச ஆரம்பிச்சா செல்போனையும் ஆஃப் பண்ணிடுவாரு. டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா டிவியையும் ஆஃப் பண்ணிடுவாரு.
ம்
புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தா புக்கையும் மூடி வச்சிருவாரு சார். நான் எவ்வளவு நேரம் பேசினாலும் காது கொடுத்து கேட்பாரு. நான் அந்த பக்கம் நகர்ந்து போனதுக்கு அப்புறம் தான் காதுல இருக்க பஞ்சையை தூக்கி வெளியில போடுவாரு. அந்த அளவுக்கு நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா
இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் தலானிவே உள்ள வச்சிருப்பாங்க.
நடுவர்களே, நிறைவா ஒரு விஷயத்தை சொல்றேன்.
ம்
பிஎன்ஐல வந்து தொழிலாளர்கள் முதலாளிகள்னு சரிசமமா உட்கார்ந்து இருக்கீங்க. இப்ப எந்த இடத்துல நம்ம நடந்து போகும்பொழுது ஒரு நாய் வந்து எதிர்த்தாப்புல நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய் மேல ஒரு கல்லை விட்டு எரிஞ்சோம்னா அந்த நாய் நம்மளை கொலைக்காது, அது பயந்து ஓடி போயிரும். இதே ஒரு மரத்துல ஒரு தேன் கூடு இருந்ததுன்னா அந்த தேன் கூடு மேல ஒரே ஒரு கல்லை தூக்கி எரிஞ்சா அத்தனை தேனீக்களும் நம்மளை கொத்த வரும். ஏன் நாய் நம்மளை எதிர்த்து போராட தெரியுமா? அது தனியா நின்னுச்சு, அதுக்கு போராடக்கூடிய குணமும் வலிமையும் கிடையாது. ஏன் தேன் கூட்டுல கல்லை எரிஞ்சோம்னா அது நம்மளை திருப்பி கொத்த வந்ததுன்னு சொன்னா அது ஒற்றுமையாக இருந்தது, அதனால் அது வலிமை என்னவென்று புரிந்தது. அதுதான் இந்த B N I உணர்த்தக்கூடிய அற்புதமான விஷயம். கடைசி வரை நீங்கள் எல்லோரும் கைகோர்த்து ஒற்று.
ஒற்றுமையாக இருங்கள். வாழ்க்கை என்பது என்னைக்குமே திண்டாட்டமாக இருக்காது, கொண்டாட்டமே கொண்டாட்டமே என்று கூறி உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்த நிம்மதி நாடுகள் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான்கு பேர்களும் தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை விரயம் பண்ணாம அதை நல்ல விசாலமாக்கி உங்களுடைய அன்பை பெற்றிருக்காங்க. அதற்காக நான்கு பேருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும். நம்மளுக்காக வெவ்வேறு தொலைவிலிருந்து, இவர் சென்னை ஆவடி, ஆவடியிலிருந்து வந்தது எழுநூறு கிலோமீட்டர். அவர் தேவக்கோட்டை இரநூறு கிலோமீட்டர் தான். குறுக்கு பாதையில் வந்தனால ஒரு நாலு கிலோமீட்டர் குறையுது. ஆமாம், இவங்க உள்ளூர், ஒரு பிரச்சனை ஆட்டோ கிட்ட எந்த செலவும் கிடையாது. இந்த மஞ்சள் கலர் சேலை ஒன்று தான் செலவு. ஆமாம், அதே போல் திருச்சி, அவங்க கிட்ட கோயிலுக்கு வந்தாங்க, சரி சும்மா இருக்காங்கன்னு இங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் இது வேணும் சார்.